ஹனுமான் சாலீசா தமிழில் இரண்டாம் பாகம். சனகாதிமுனிவரும் பிரம்மாதி தேவரும் ஈசனும் நாரத கலைமகள் சேஷனும் யமன் குபேரன் திசைக்காவலரும் புலவரும் உன் பெருமைதனை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனுக்கு அரசை அளித்திட ராமனின் நட்பால் உதவிகள் செய்தாய். உன் அறிவுரையை வேடனன் கொண்டதால் அரியணை அடைந்ததை இவ்வுலகறியும். தொலைவினில் ஒளிரும் ஞாயிறைக் கண்டே சுவைதரும் கனியெனப் பிடித்து விழுங்கினாய். வாயினில் ராமனின் மோதிரம் கவ்வியே ஆழியைக் கடந்ததில் வியப்பேதுமுண்டோ? உலகில் முடியா காரியம் யாவையும் நினதருளாலே முடிந்திடும் எளிதாய். ராமராஜ்யத்தின் வாயிற்காவலன் நீ நுழைந்திடவேலமோ நின்னருளின்றி. உனைச்சரணடைந்தால் இன்பங்கள் நிச்சயம் காவலாய் நீ வர ஏதிங்கு எமக்கு அச்சம். நின்னால் மட்டுமே நின்றருள் அடங்கும் மூவுலகும் அதன் முன்னே நடுங்கும். பூதப்பிசாசுகள் நெருங்கிட வருமோ மகாவீரன் திருநாமம் சொல்வாரை. நோய்களும் அகலும் துன்பங்கள் விலகும் மலமகனின் திருநாமம் சொல்லிட. தொல்லைகள் தொலைந்திட அனுமன் அருள்வான் மனம் வாக்கு செயலால் தியானிப்பவர்க்கே.